ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்கே அனிமே லவர். இப்போ நம்ம என்ன பார்க்க வரோம்னா, reincarnation as a cultivation villain as a gamer இந்த மனுவை தான் பார்க்க போகிறோம். இந்த மனு பக்காவாக இருக்கும் நண்பர்களே. டிஸ்க்ளைமர் சொல்லிக்கிறேன், பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கவங்க தான் பார்க்கணும். ஓகேவா நண்பர்களே? ஏன்னா இது கொஞ்சம் எயிட்டீன் ப்ளஸ் இருக்குது மன்வா, அதனால் பதினெட்டு வயசு மேலே இருக்கவங்க பாருங்கள். ஒரு வாய்ஸ் ஒன்று இங்கே கேட்குது. சுப்ரீம் ஆர்டர் பிறப்பிக்கப்பட்டது, புது உயிர் அத்தியாயம் தேர்ந்தெடுக்கப்பட்டது, இங்கே இருக்க ஆண் மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு உயிர் கொடுக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோ சாப்பாட்டுக்குள்ளே இருக்கான். பார்த்துட்டு எப்பா என்ன இடம் இது, இவ்வளோ இறுக்கமாக இருக்கே அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். அப்புறம் நம்ம தலைமை யோசிச்சு பார்க்குறோம், ரெண்டு பகல் ரெண்டு நைட்டா நம்ம உட்காந்து விடிய விடிய கேம் விளாண்டோம். கேமு கேம்லாம் விளாண்டு முடிச்சுட்டு நம்மளுக்கு கண் சொக்குனுச்சு. அங்கே இருக்க எனிமையெல்லாம் போட்டு தள்ளிட்டோம். ஒரு மாதிரி மங்கலாக தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா, டேய் என்ன இடம்டா இது, டேய் எங்கடா இருக்கேன், இவ்வளோ இறுக்கமாக வேற இருக்க, டேய் எவனாச்சும் இருந்தால் கதவை திறங்கடா அப்படின்னு ஹீரோ அந்த சப்பட்டியை போட்டு தட்டிக்கிட்டு இருப்பான். ரொம்ப கத்தாதீங்க, இந்த இடம் ரொம்ப சின்னசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு ஹீரோ மேலே கையை வச்சுக்கிட்டு இருக்கு. ஆமாம், என்னடா நடக்குது இங்கே, நானே சவப்பொட்டிக்குள்ளே இருக்கேன், இது யாரா இந்த புள்ள அப்படின்னு பார்க்கும்போது அந்த பொண்ணு ஹீரோ மேலே உட்காந்துக்கிட்டு, நான் யாருன்னு தெரியலையா, உங்களோட மனைவியை கூட நீங்கள் மறந்துட்டீங்களா, புதுசாக கல்யாணமாயும் அதுக்குள்ளேயும் உங்கள் மனைவியை மறந்துட்டீங்களா அப்படின்னு அந்த பொண்ணு ஹீரோ பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்கு. ஏம்மா அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், முதல்ல இந்த இடத்துலேருந்து வெளில போகிறதுக்கு எப்படின்னு சொல்லுப்பா, அதை சொல்லிட்டீன்னா எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஹீரோ அப்படியே வெக்கப்பட்டுக்கிட்டே அந்த பொண்ணுகிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கான். அதுவா இங்கேருந்து வெளில போகணுமா, அதுக்கு ஒரு வழி இருக்குது, அதோட விலை கொஞ்சம் அதிகம் அப்படின்னு சொல்லும் போது, என்ன விலை, எதாக இருந்தாலும் கொடுக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான் ஹீரோ. ஹீரோவை அப்படியே மெல்லக்க கிட்ட இழுத்து, அதுக்கான வழி என்ன தெரியுமா, இழுத்து பிடிச்சி ஒரு இச்சி, ஹீரோவுக்கு உளுந்துச்சு ஒரு இச்சி. டிஸ்க்ளைமர், சிங்கிளாக இருக்கவங்க இந்த வீடியோ பார்க்காதீங்க, பார்க்குற நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஓகேவா நண்பர்களே? ஹீரோட பேர் லூகாங் நண்பர்களே. இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது, இவ்வளோ விஷம் என்னோடய உடம்புல இருந்துச்சா, இப்போ தான் நான் ஒரு மனுஷனாவே உணர்றேன் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். ஆனால் எனக்கு இது ரொம்ப ஃபெமிலியராக இருக்க மட்டுமே தெரியுது அப்படின்னு ஹீரோ யோசிக்கும் போது ஒரு கத்தி மட்டும் பறந்து வர மட்டும் தெரியுது. மாஸ்டர் என்னத்துக்கு என்ன தடுக்கிறீங்க, நீங்கள் பெரிய தப்பு பண்ணுறீங்க, ஏன்னா என்னோடய மாஸ்டர் தான் என்னை இங்கே அனுப்பி வச்சார், லூ ரொம்ப தீய செயலாம் செஞ்சுட்டாரு, அதனால் மறுதிருப்பி நான் பரிசீலனை செய்யறதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். காங்டாங் செட்டோட பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டு, இவனோட பேர் லீசாய். அவங்க வந்துட்டு சொல்கிறான் ஹீரோட அப்பாவை பார்த்து, என்ன உங்களோட பையனை நீங்கள் காப்பாற்றல நினைக்கிறீங்களா, என்னோடய மாஸ்டரோட ஆர்டரை நீங்கள் மீற பார்க்குறீங்களா, நீங்கள் இப்போ அந்த பொசிஷனில் இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கான். ஹீரோவோட அப்பா சொல்கிறாரு, அவன் ஒரு சின்ன பையன், அவன் இப்போ தான் இறந்துருக்கான், அவனோட உடம்பு என்னத்துக்கு இப்படி பண்ணுறதுக்கு வந்திருக்கீங்க, நீங்கள்லாம் இவ்வளோ மோசமாக இருப்பீங்க, இவ்வளோ அரகண்டாக இருப்பீங்க நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு அவரோட அப்பா கடந்து கத்திக்கிட்டு இருக்காரு. அப்போ அவன் சொல்கிறான், என்ன நீங்கள் என்னோடய குரு சொன்னதே நீங்கள் மறுதிருப்பி மீறுறீங்களா, உங்களோட அரகண்டை நான் அடக்குறேன், உங்களுக்கு ஆன்மீக சக்தி இவ்வளோ கம்மியாக இருக்கும்போதே நீங்கள் இப்படி ஆடுறீங்களா அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். நீங்கள் ஆர்டர் போடுறதுக்கு இப்போ நீங்கள் ஒன்றும் மாஸ்டர் மிஸ்டி செட்டில் இல்லை அப்படின்னு அவன் சொல்லிட்டு, சரி உங்கள் பையனோட உடம்பை துண்டு துண்டாக்கிட்டு உங்களையும் ஒரு வழி பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஆறாவை பயன்படுத்தி அந்த சிவப்பட்டியை அட்டாக் பண்ண போகிறான். அவனும் பவர்ஃபுல்லாக அட்டாக் பண்ணுறான். பார்த்தா அந்த அட்டாக் படவே இல்லை. அட்டாக் பண்ண வந்தவன் அப்படியே தெரிச்சு பின்னாடி போய் விழுவுறான். பெரிய ஒரு வெடிப்பே ஏற்படுது. என்னடா நடக்குது இங்கே ஏ என்னாச்சு அப்படின்னு எல்லாம் பார்க்கும்போது நம்ம ஹீரோ அப்படி அந்த இடத்துல மிதந்துக்கிட்டு இருக்கான். மிதந்துக்கிட்டு இருக்கும்போது டேய் செத்து போனவன் எப்பட்றா மறுதிருப்பி திரும்பி வந்தான் அப்படின்னு எல்லாம் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஹீரோ பார்த்து. ஐயையோ டேய் செத்து போனவன் மறுதிருப்பி திரும்பி வந்துட்டான்டா, டேய் அது கோஸ்டா, டேய் இல்லைடா அது சடலம்டா, டேய் அது பேயிடா அப்படின்னு ஒரு ஒருத்தன் ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடாச்சே என்னடா வாழ்க்கை இது, ஒரு பொண்ணு மொத்தம் கொடுத்தா நம்மளுக்கு இப்படிலாம் நடக்குமா, எவ்வளவு எவ்வளவு வெளில போச்சுன்னு எனக்கே தெரியலையப்பா அப்படின்னு ஹீரோ புலம்பிக்கிட்டு இருக்கான். ஹீரோட அப்பா அம்மா ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஹீரோவை. ஐயோ மரத்திருப்பி ஆரம்பிக்குதா அப்படின்னு ஹீரோ நினைக்கும் போது டக்குன்னு ஹீரோட வாயிலேருந்து அப்படியே ஏப்பம் போயிட்டு இருக்கு. ஹீரோட அம்மா டக்குன்னு வந்து கட்டி பிடிச்சிட்டு என்னோட மகனே நீ திரும்ப வந்துட்டியா அப்படின்னு ஹீரோ பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அழுதுகிட்டு நீ மகனே நீ இப்போ அலைவாக இருக்க, நீ உயிரோட இருக்க அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா கையெல்லாம் பிடிச்சி பார்த்துட்டு ஆமாம் இவன் உயிரோட தான் இருக்கான், இப்போ அவன் அலைவாக இருக்கான் அப்படின்னு ஹீரோட அப்பா ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போதே டக்குன்னு அவங்கள தெருவிட்டு இருங்க இருங்க யார் நீங்கள் யார் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கான். ஹீரோ நினச்சி பார்க்குறான், இது வாய்ப்பே இல்லை, நான் இதை பார்க்கல, நான் இதை கேட்கல, இது எதுவுமே உண்மை இல்லை, ஏன்னா இது அதவா இருக்க முடியாது அப்படின்னு ஹீரோ தான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கான். அடே அந்த கல்டிவேஷன் இம்மார்டாலிட்டி அப்படிங்கிற கேமுக்குள்ளேயாடா நான் வந்து மாட்டிக்கிட்டேன், என்ன கொடுமடா சாமி இது, நான் எப்பட்றா இது உள்ள வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். இந்த சென்வு தான் மெயின் கேரக்டர்லாம் சேர்ந்து போட்டு தள்ளிட்டாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி. இவனை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது, இந்த கேரக்டரை பார்த்தாலே எனக்கு எரிச்சலாக இருக்கும். ஆனால் இப்போ இந்த சென்வு இந்த வில்லன் கேரக்டருக்குள்ளேயே நான் வரணும், இவனை தானடா விரட்டி விரட்டி எல்லாம் போட்டு தள்ளிட்டாங்க, இந்த கேரக்டருக்குள்ளேயே நான் வரணும், ஐயையோ என்னோடய வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு, நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு ஹீரோ கடந்து கதறிக்கிட்டு இருப்பான். பாஸ் பாஸ் அங்கே பாருங்கள், அந்த சென்வு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான், அவன் ஏதோ மோசமான டெக்னிக்கை பயன்படுத்தி தான் மறுதிருப்பி உயிரோடு வந்திருப்பான் போல், நம்ம இப்போ போனால் அவனை முடிச்சிடலான்னு நினைக்கிறேன், அவன் இப்போ சரியான ஒரு நிலையான இடத்துல இல்லை, அதனால் அவனை போட்டு தெரியல வாங்க அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி இதான் நம்மளுக்கு சரியான வாய்ப்புன்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து ஜம்ப் பண்ணி ஹீரோ அட்டாக் பண்ண வரான். ஏரில் வரும்போதே ஒரு ஆச்சரியம் அவனுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோ கையிலேயே ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாம் எழுத ஆரம்பிக்கிறான். ஒரு மந்திர வார்த்தை மட்டும் இருக்குது, அதெல்லாம் பயன்படுத்தி ஹீரோ ஒரு அட்டாக் பயன்படுத்துகிறான். அந்த அட்டாக் பார்த்து இதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயும் அவனோட உடம்புல அந்த அட்டாக் பாஞ்சு அத்தோட அவன் செத்துடுறான். அப்போ அவங்க பார்த்துட்டு பிரதர் பிரதர் உங்களுக்கு இந்த நிலைமையா, உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் தனித்தனி வெப்பனை எடுத்துகிட்டு ஹீரோவை அட்டாக் பண்ணதுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஹீரோ அட்டாக் பண்ண பக்கத்தில் வரும்போது நம்ம ஹீரோ மறுதிருப்பி அந்த இன்ஸ்கிரிப்ஷன் அந்த ஏன்ஷியன் வேர்ட்ஸ் எழுத ஆரம்பிக்கிறான். அதை பார்த்துட்டு அவங்க என்னடா அது மறுதிருப்பி எழுதுறான் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஹீரோ ஏதோ சம்மன் பண்ணுறான். சேடோ சோல்ஜர் மட்டும் ஆர்மர்லாம் போட்டு நிறைய சோல்ஜர்லாம் வராங்க. அவங்கள வச்சு போய் முடிச்சு விடுப்பா அப்படின்னு சொல்லும் போது அங்கே கதற சத்தம் ஒண்ணி தான் தெரியுது. இங்கே பாருங்கள் யங் மாஸ்டர் மறுதிருப்பி ஏதோ ஒரு ஆச்சரியத்தை நிகழ்த்தியிருக்காரு அப்படின்ட்டு அங்கே யாரோ பேசிகிட்டு இருக்காங்க. இதோட சாப்டர் ஒன்று முடியுது. சாப்டர் டூ ஸ்டார்டிங்கில் ஹீரோ அடிச்சு போட்டால் எல்லாரையும் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏ வேகமாக எடுங்கப்பா வேகமாக எடுங்கப்பா சீக்கிரம் சுத்தம் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்காரங்க எல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோவோட அப்பாவும் ஹீரோட அம்மாவும் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. இது உண்மையிலே நம்மளோட பையன் தானா, நம்ம பையன் என்ன இப்படி மாறிட்டான், அவன் இதோட இவ்வளோ பவர்ஃபுல்லாகவும் இருக்கான், ஆனால் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறானே, என்ன ஆச்சு அவனுக்கு அப்படின்னு ரெண்டு பேரும் சோகமாக பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஹூஜின் திரும்ப வந்துட்டான், அவன் இந்த செட்டையும் காப்பாற்றிட்டான், எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆனால் அவன் ஏன் இப்படி நடந்துக்கிறான், அவன் முன்னே இருந்த மட்டும் இல்லை, என்னோடய ஹஸ்பண்ட் நீங்கள் இதை க பார்த்தீங்களா, அவன் முன்ன மட்டும் இல்லை, அவன் மறுதிருப்பி திரும்பி வந்தோடனேயே அவன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நடந்துக்கிறான் அப்படின்னு ஹீரோட அப்பா கிட்ட ஹீரோ அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கான், என்னோட போன வாழ்க்கையிலையும் எதுவும் மோசம் இல்லை. நான் காலேஜில் படிச்சுக்கிட்டு மெடிக்கலில் வந்து படிக்கிற ஒரு மோசமான அடி வாங்குகிற ஒரு ஸ்டூடெண்ட்டு. இங்கே போனால் கத்தியை எடுத்து நெஞ்சுக்கு கீழே குத்தி காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. இது ரெண்டுலேயும் எந்த டிஃப்ரெண்ட்டும் இல்லை. ஆனால் நான் இப்போ என்ன பண்ணுறது? ஐயோ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கே. அட நான் எப்படியாச்சும் இங்கேருந்து போயே ஆகணும்டா, இது ரொம்ப கஷ்டமாக இருக்குடா, நான் எப்படா இங்கேருந்து போகிறது அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கும்போது, அப்படி சொல்லாத, அது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு ஒரு பொண்ணு ஹீரோ மேலே உட்காந்துருக்கு. அடையே நீ எங்கேந்திரி வந்த? ஐயா ஐயோ இவ்வளோ நேரம் எங்கே இருந்த அப்படின்னு ஹீரோ பயத்தில் கத்திக்கிட்டு இருக்கான். ஏய் என்ன ஏன்டா பார்த்து பயப்படுற அப்படின்னு அந்த பொண்ணு கேட்கும்போது, எப்பா நீ பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது, ஆனால் ரொம்ப கொடூரமாக இருக்குது, உன்னை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது, ஏன்னா நீ ரொம்ப பயமாக இருக்குது உன்னை பார்த்தா அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். ஏய் என்னை பார்த்தாலும் நீ பயப்பட வேண்டாம், நான் ஏன்னா நான் ஒரு சிஸ்டம், நான் உன்னை எதுக்கு இங்கே கொண்டு வந்திருக்கேன்னா இந்த கதை எப்படி முடியும்னு தெரியுமா? இந்த ஹூஜின் வந்து ஒரு ஹீரோவாக மாறணும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிகிட்டு இருக்கு. இந்த ஹூஜின் இருக்கிற பதிமூணு பிரிவு, அந்த பதிமூணு பிரிவையும் ஒன்றா சேர்த்து அவன் வந்து எல்லாரையும் போராடி அவன் தனியாக நின்று இந்த மொத்த பிரிவுக்கும் தலைவனாக மாறிடுவான். தலைவனாக மாறினதுக்கப்புறம் அதை பார்க்குறதுக்கு எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு அந்த பொண்ணு கண் கலங்கி சொல்லிக்கிட்டு இருக்கு. ஹீரோ அந்த பொண்ணை பார்த்து சொல்கிறான், ஆமாம் உன்னை பார்த்தா எந்த ஒரு சிஸ்டம் மட்டுமே தெரியலையே அப்படின்னு சொல்லும் போது இப்போ தான் நம்மளுக்கு தெரியுது. நான் முன்னாடி சொல்லிட்டேன், ஆனால் மறுதிருப்பி சொல்லிக்கிறேன் நண்பர்களே, இந்த பொண்ணை பார்த்து யாரும் நம்பிடாதீங்க. ஏன்னா இந்த பொண்ணு ஒரு சிஸ்டம் நண்பர்களே. கேமில் எல்லாருக்கும் சிஸ்டம் கிடைக்கும், நம்ம ஹீரோவுக்கு பொண்ணு கிடச்சிருக்குப்பா, அவனுக்கு லக்குப்பா. ஆமாம் அதே மட்டும் தான் கண்ட்ரோல்ஸ் அமைப்பெலாம் இருக்குமா இங்கே அப்படின்னு கேட்கும்போது, நீ கவலைப்படாத, அதெல்லாம் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் கரெக்டாக அப்படியே இருக்கும் அப்படின்னு ஹீரோவை பார்த்து அந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கு. சரி இவ்வளோ கேமரு எவ்வளோ பேரோ அடிக்ட் ஆகி இருக்காங்க இந்த கேமுக்கு, ஸ்பெசிஃபிக்காக என்ன ஒன்றையும் தேர்ந்தெடுத்து கொண்டு வரத்துக்கு உங்களுக்கு என்ன அவ்வளோ ஆர்வம் அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, நீ இங்கே எப்படி வந்தேன்னு உனக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லும் போது ஹீரோவுக்கு நெஞ்சு வலிக்க ஆரம்பிக்குது. இது என்ன உணர்வு, இது இது எனக்கு அப்போ வந்து அந்த நெஞ்சு வலி தானே, இது என்ன மறுதிருப்பியும் வருது அப்படின்னு ஹீரோ நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு உட்காந்துருக்கான். அப்போ அந்த பொண்ணு சொல்லுது, ஏன்னா நீ செத்துட்ட, செத்து போனதுனால தான் உன்னை நான் இங்கே தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு அந்த பொண்ணு ஹீரோ பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கு. இந்த பொண்ணுக்கு நம்ம ரோஸ்ன்னு பேர் வச்சுக்கலாம். ஐயோ நெஞ்ச வலிக்குது நெஞ்ச வலிக்குதுன்னு ஹீரோ கடந்து துடிச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு அப்படியே பார்த்து ஹீரோ சிரிச்சுக்கிட்டு இருக்கு. ஹீரோவை பார்த்துட்டு இது இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லு அப்படின்னு சொல்லும் போது, எப்பா நிறுத்து நிறுத்து, நான் நீ சொல்கிறதுக்கெல்லாம் நான் ஒத்துக்கிறேன், எம்மாடியோ நிறுத்திடுமா அப்படின்னு ஹீரோ ஒத்துக்கிறோம். எப்பா இந்த கேமோட மூத்த சகோதரி, உங்களை எப்படி நான் புகழாமல் இருக்க முடியும்? இவ்வளோ அழகான ஒரு பொண்ணை நான் எப்படி புகழாமல் இருக்க முடியும்? எவ்வளோ க்யூட்டாக இவ்வளோ அழகாக இருக்க உங்களை நான் புகழாமல் இருக்க முடியுமா அப்படின்னு ஹீரோ அந்த பொண்ணை ஐஸ் வச்சுக்கிட்டு இருக்கான். அந்த பொண்ணும் அப்படியா அப்படின்னு வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ ஹீரோ நெஞ்சில் கை வச்சுக்கிட்டு சொல்கிறான், கொஞ்சம் விட்டு இருந்தா இந்த சின்ன பொண்ணு என்னோட நெஞ்சு பிழிஞ்சி எடுத்து இந்நேரம் கசக்கி ஜூஸாகவே போட்டிருக்கோம் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். சரி வா நம்ம போகலாம். அம்மா எங்கே போகலாம் அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, வா நம்ம கேசங்கோட ஆதிக்கத்தை நிலைநிறுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கு. ரோசி பொண்ணு.
எப்பா பேர் வர மாட்டேங்குது, நான் போ போ அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிறேன். இதில் தான் காட்டுறாங்க, நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஏ நீ கேள்விப்பட்டியா, அந்த பைத்தியக்காரன் பிசாசு அந்த கொடூரமானவன் ஊஜின் மறுதிருப்பி உயிரோட வந்துட்டானா எப்படியோ. காங்டாங் செட்லேருந்து போன பதிமூணு சீடர்கள் அவங்களாம் அப்படியே மாயமாக மறைஞ்சிட்டாங்களாம் அப்படின்னு ஒரு மென்ஷன் மட்டும் இருக்குது. அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு பொண்ணு வீணை மட்டும் இருக்கிறத வாச்சிக்கிட்டு இருக்கு. ஆஹா என்ன நியூஸ் இது, சென் ஊஜின்னு ஹான் தான் கொன்னுட்டாரு, அதுவும் வெளிப்படையாக எனக்கு தெரியுமே அப்படின்னு அந்த பொண்ணு கடுப்பாயிட்டிருக்கு. இன்னொரு பொண்ணு வந்துட்டு, சிஸ்டர் இது உண்மைதான், அவன் மறுதிருப்பியும் உயிரோட வந்துட்டானா, வந்ததும் இல்லாமல் அங்கே போன காங்டாங் செட்டோட மொத்த சீடர்களையும் கொன்னுட்டானா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிகிட்டு இருக்கு. அந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கு, ஏதோ பர்மனெண்ட் டெக்னிக் பண்ணி தான் உயிரோட வந்திருப்பான் போல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு சார் என்ன கடுப்பாயிட்டு இருக்கு. அவனை இப்போ எப்படி கொல்றது, என்னோட மாஸ்டர் இப்போ ட்ரைனிங் போயிருக்காங்களே, நான் எப்படி இப்போ ஆர்டர் வாங்கி அவனை போட்டு தள்ளுறது அப்படின்னு அந்த பொண்ணு கடுப்பில் பேசிக்கிட்டு இருக்கு. சரி ரெடியாவு, நம்ம இப்போ அந்த ஃபைட்டுக்கு போக போகிறோம், அவன் எவ்வளோ பேரை கொல்ல போகிறான், என்னோட எவ்வளோ உயிர் அவன் கையில் இருக்குன்னு நான் பார்த்துறேன் அப்படின்னு அந்த பொண்ணு சரியாக கடுப்பாயிட்டு இருக்கு. இந்த பொண்ணோட பேர் பாய் எக்ஸோங்க நண்பர்களே. இதோட இந்த எபிசோடு முடிச்சுக்கலாம். இந்த எபிசோடு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த ஹைப்புங்கிற பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.